அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிஎஸ்பி ரியல் எஸ்டேட் திண்டுக்கல். நம்ம இப்போ பார்க்குற இடம் பெரியகுளம். பெரியகுளம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் ஏழு ஏக்கர் மாந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ரோடு பேஸ் ஆயிரத்தி ஐம்பது அடி கிடைக்கும். ஃபுல் ஃபென்சிங்கு, ஒரு சின்ன ஷெட்டு இருக்குது. நல்லா பராமரிப்பில் இருக்குது. செம்மண் பூமி தான். மரம் வந்து நல்லா தலை தலைன்னு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தான். ஒரு வருஷத்துக்கு இந்த ஏழு ஏக்கரில் பார்த்திங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா லாபம் எடுத்துறாங்க. நல்லா ஈல்டு மகசூல் தர மரங்களை தான் வச்சுருக்காங்க. தங்குறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு லேபர் தங்குறதுக்கு ஷெட்டு இருக்குது. நல்ல ஒரு மோல்டிங் வீடு, சின்ன வீடாக இருக்குது. கேட் போட்டிருக்காங்க. சுற்றிலும் வந்து நல்லா தோப்புகளாக தான் இருக்குது. அக்கம் பக்கம் ஃபுல்லாக தோப்புகளாக, தனியாக இருக்கணுன்ற பயம் இருக்குது, தேவையில்லை. கரெக்டாக பெரிய வீட்டிலேருந்து பெரிய குளத்துலேருந்து அரை மணி நேரத்தில் வந்துடலாம். விலை பார்த்திங்கன்னா மொத்தமே எழுபத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்தால் ரேட் பேசி குறைச்சிக்கலாம்.